2024 ஜனவரி மாத பலன்கள். ரிஷபம். கார்த்திகை நட்சத்திரத்தின் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்கள், ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், மிருகசீரிடத்தின் 1, 2 பாதங்களில் பிறந்தவர்கள் ரிஷபராசி நேயர்கள். கார்த்திகை 2ஆம் பாதத்தில் சந்திரன் உச்சம் பெறுவதால் ரிஷப ராசிக்காரர்கள் மன வலிமை மிக்கவர்களாக இருப்பீர்கள். உங்கள் ராசிக்கு யோகம் செய்பவர் சனி ஒருவரே. அவர் உங்கள் ராசிக்கு 9 மற்றும் 10ஆம் வீடுகளுக்கு அதிபதி. 10ஆம் வீடான தொழில் ஸ்தானத்தில் அதிக வலுவுடன் அந்த சனி இருக்கிறார். அடுத்தபடியாக ராகு ராசிக்கு 11ஆம் இடத்தில் அதிக வலுவுடன் இருக்கிறார். ராசிக்கு மற்றும் 6ஆம் வீட்டுக்கு உரிய சுக்கிரன் 2, 5 கூடிய புதனுடன் சேர்க்கை பெற்று 7ஆம் வீட்டில் இருக்கிறார். சூரியன் செவ்வாயுடன் சேர்க்கை பெற்று ராசிக்கு 8ஆம் வீட்டில் இருக்கிறார். குரு ராசிக்கு 12ஆம் வீட்டில் இருக்கிறார். இனி பலன்களை பார்ப்போம். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் இந்த காலத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். குழந்தை பிறப்பதில் தடை தாமதம் ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதில் சிரமம் இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு சுக்கிரன் மற்றும் புதன் சம்பந்தப்பட்ட துறைகளில் வேலை கிடைக்கும். ஆடம்பர பொருட்கள், வண்டி, வாகனம், எழுத்து, தகவல் தொடர்பு, கம்ப்யூட்டர், கணிதம் போன்ற துறைகளில் வேலை கிடைக்கும். உங்களது தாயாருக்கு உஷ்ணம் சம்பந்தமான வியாதிகள் ஏற்படும். தந்தையின் தொழில் சிறப்பாக இருக்கும். தந்தைக்கு பணவரவு ஒரே சீராக இருக்கும். மகான்களின் தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத வகையில் உங்களுக்கு பணவரவு இருக்கும். ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும் காலமாக இது இருக்கும். மூத்த சகோதரனுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். ஆசைப்பட்டதையெல்லாம் வாங்கி குவிக்கின்ற காலம் இந்த காலம். பணம் எந்த அளவுக்கு வருகிறதோ அந்த அளவுக்கு நல்ல விஷயங்களுக்கு உங்கள் பணம் செலவாகும். வீட்டை அழகுபடுத்த, வாகனங்கள் புதிதாக வாங்க, மனைவியின் ஆசைகளை நிறைவேற்ற என பல வகையிலும் பணத்தை தண்ணீராக செலவழிப்பீர்கள். இந்த மாதம் வேலை அல்லது தொழிலில் நீங்கள் உச்சம் பெறுவீர்கள். எதிர்பாராத பணவரவு, சுப செலவுகள் என இந்த மாதம் முழுவதும் நீங்கள் ஆனந்தமாக இருப்பீர்கள்.